அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தகவலானது 2 வாரங்களில் கிரெடிட் ஸ்கோரை மேம்படுத்த ஐடியா இதோ. பல நேரங்களில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் காரணமாக நமது சிபில் ஸ்கோர் பாதிக்கப்படலாம். ஆனால் அந்த தவறுகளை சரி செய்த பிறகு மீண்டும் ஒரு சில நாட்களில் சிபில் ஸ்கோர் அதிகரிக்க தொடங்கும். Home loan, car loan, personal loan போன்ற எந்த ஒரு கடனை நீங்கள் வங்கியிலிருந்து வாங்க நினைக்கும் பொழுது முதலில் வங்கிகள் உங்களது சிபில் ஸ்கோரை சரிபார்ப்பார்கள். சிபில் ஸ்கோர் என்பது பெரும்பாலும் 300 முதல் 900 வரை இருக்கக்கூடும். இந்த கிரெடிட் ஸ்கோர் மூலமாகவே ஒரு நபரால் கடனை திருப்பி செலுத்த முடியுமா, முடியாதா என்பதை வங்கி நிர்ணயிக்கிறது. உங்களிடம் நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்தால் உங்களுக்கு குறைந்த வட்டியில் எளிமையான முறையில் லோன் கிடைத்துவிடும். பொதுவாக 750க்கு மேல் சிபில் ஸ்கோர் வைத்திருப்பது ஒரு நல்ல எண்ணாக கருதப்படுகிறது. ஆனால் சில சமயங்களில் நம்மை அறியாமலேயே நாம் செய்யக்கூடிய தவறுகளால் சிபில் ஸ்கோர் குறையலாம். சிபில் ஸ்கோரை பாதிப்பது எது? EMI தொகையை சரியான நேரத்தில் செலுத்துவது. ஒருவேளை நீங்கள் ஏதேனும் ஒரு கடன் வாங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதற்கான EMI தொகையை ஒவ்வொரு மாதமும் சரியான நேரத்தில் செலுத்த வேண்டும். நீங்கள் EMI தொகையை சரியான நேரத்தில் செலுத்தாவிடில் அது உங்களது கிரெடிட் ஸ்கோரை நேரடியாக பாதிக்கும். நீங்கள் எந்த ஒரு EMI களையும் தவறவிடாமல் இருப்பதற்கு உங்களது பேங்க் அக்கவுண்டில் ஆட்டோ டெபிட் ஆப்ஷனை தேர்வு செய்யலாம். இவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட அந்த EMI தொகை ஆட்டோமேட்டிக்காக உங்களது அக்கவுண்டில் இருந்து எடுத்துக்கொள்ளப்படும். பாதுகாப்பாற்ற லோன்களை எடுக்க வேண்டாம். எந்த ஒரு அடைமானமும் தேவைப்படாத பர்சனல் லோன்களை முடிந்தவரை எடுக்காதீர்கள். ஒருவர் இரண்டுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பாற்ற லோன்களை ஒரு போதும் எடுக்கக்கூடாது. இது உங்களது சிபில் ஸ்கோரை பாதிக்கலாம். இது போன்ற லோன்களை வேறு வழியே இல்லை என்ற சூழ்நிலையில் மட்டும் பயன்படுத்துங்கள். லோனை எடுத்த பிறகு அவற்றை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தி விடவும். ஒரே சமயத்தில் பல்வேறு லோன்களை எடுப்பது. ஒரே சமயத்தில் நீங்கள் பலவிதமான லோன்களை பெறும்போது அதுவும் உங்களது சிபில் ஸ்கோரை குறைக்கலாம். பல்வேறு லோன்களை நீங்கள் ஒரே சமயத்தில் எடுத்தால் நீங்கள் செலுத்த வேண்டிய EMI தொகை அதிகமாக இருக்கும்.
இதனால் அவற்றை திருப்பி செலுத்துவதில் உங்களுக்கு சிரமம் ஏற்படும். பிறருக்கு கேரண்டி கையெழுத்து போடும்போது நன்கு யோசிக்கவும். யாராவது ஒரு நபருக்கு லோன் எடுப்பதற்கு நீங்கள் கேரண்டி கையெழுத்து போட வேண்டி இருந்தால் நன்கு சிந்தித்த பிறகு அந்த முடிவை எடுக்கவும். ஒருவேளை அவர் EMI களை வழக்கமான முறையில் செலுத்த தவறினாலோ அல்லது லோனை திருப்பி செலுத்தாவிட்டாலோ அது நிச்சயமாக உங்களது கிரெடிட் ஸ்கோரை பாதிக்கும். கிரெடிட் கார்டுகளை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துதல். நீங்கள் உங்களது கிரெடிட் கார்டை அதிகப்படியாக பயன்படுத்துவதும் உங்களது கிரெடிட் ஸ்கோரில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது நீங்கள் யோசிக்காமல் பணத்தை செலவு செய்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. நல்ல கிரெடிட் ஸ்கோரை வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் உங்களது கிரெடிட் லிமிட்டில் ஒரு மாதத்திற்கு 30% மட்டுமே செலவு செய்ய வேண்டும். லோன் எடுத்தது இல்லை. ஒருவேளை நீங்கள் எந்தவிதமான லோனோ அல்லது கிரெடிட் கார்டு பயன்படுத்தவில்லை என்றால் உங்களது கிரெடிட் ஸ்கோர் மைனஸில் இருக்கும். இந்த சூழ்நிலையிலும் வங்கியால் உங்களது நம்பகத்தன்மையை புரிந்து கொள்ள இயலாது. சிபில் ஸ்கோரை மேம்படுத்துவது எப்படி? கிரெடிட் கார்டு பயன்படுத்துதல். வங்கியில் இருந்து ஒரு கிரெடிட் கார்டு வாங்கி அதனை பயன்படுத்த துவங்கவும். அதற்கான பேமெண்ட்களை சரியான நேரத்தில் செலுத்தவும். இதன் விளைவாக உங்களது சிபில் ஸ்கோர் ஒவ்வொரு 2 அல்லது 3 வாரங்களுக்கு ஒரு முறை அப்டேட் செய்யப்படும். ஃபிக்ஸட் டெபாசிட். வங்கியில் 10,000 1000 ரூபாய் மதிப்பிலான இரண்டு சிறிய ஃபிக்ஸட் டெபாசிட்களை திறக்க வேண்டும். ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கவுண்ட் திறந்த பிறகு ஓவர் டிராஃப்ட் வசதியை பயன்படுத்தி அதில் லோன் வாங்குங்கள். ஃபிக்ஸட் டெபாசிட் அக்கவுண்டிலிருந்து உங்கள் பணத்தை ஓவர் டிராஃப்டின் கீழ் வித்திரா செய்தவுடன் உங்கள் கடன் துவங்கிவிடும். கூடிய விரைவில் உங்களது கிரெடிட் ஸ்கோர் அதிகரிக்கும். Loan settlement. ஒருவேளை நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் லோன் செட்டில்மெண்ட் மூலமாக அதனை நிறைவு செய்திருந்தால் உங்களது லோன் அக்கவுண்டில் செட்டில்டு என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இது உங்களது கிரெடிட் ஸ்கோரை 50 முதல் 100 பாயிண்ட்கள் வரை குறைக்கலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் நீங்கள் உங்களது கடனை முழுவதுமாக செலுத்தி லோன் அக்கவுண்டை நிறைவு செய்ய வேண்டும். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.